அம்மா வணக்கம். அன்பான உறவுக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நம்ம இதுக்கு மேல லெஃப்ட் ரைட்ன்ற பத்தி பேசியிருக்கோம்.
கட்டாயம்
இப்போ அதோட அப்டேட் வெர்ஷனா பேச போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன சொல்றீங்கன்னா, லெஃப்ட்ன்ற விஷயம் நம்ம யூஸ் பண்ணாமலே லெஃப்ட்டுக்கான முக்கியத்துவம் குறைச்சி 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 அதுக்கான விஷயமே லெஃப்ட் பிரெயினோட ஆக்டிவேஷன் கம்மியாயிட்டு ரைட் பிரெயின் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தியாகவும் அந்த மாதிரி விஷயம் கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சது.
கட்டாயம்
இதே விஷயம் ஒவ்வொரு விஷயத்துல எப்படி இருக்குன்னு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அதை த்ரூ அவுட் ஒரு வீடியோ சொன்னா நல்லா இருக்கும் ஐயா.
கட்டாயம். இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டுன்னு சொல்றோம்.
ம்.
இப்போ நம்ம இந்த உடல்ல வேற்றுமையே இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாருக்குள்ள இருக்குது இந்த எண்ணம் வந்து, எல்லாருக்கும் வேற்றுமை இல்லாம நம்ம வாழணும், ஏன் நம்ம உடலுக்கு வேற்றுமை வருது அப்படின்ற நம்ம எண்ணம்.
கண்டிப்பா. நிச்சயமா.
இந்த எண்ணத்துக்கு ஒரே காரணம் தான், அந்த வேற்றுமை நம்ம உடலோட நம்ம உடல்ல வேற்றுமை இருக்கிறோம். நம்ம எல்லாரும் நினைக்கிற அளவுக்கும் சிந்திக்கிற அளவுக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு, மூவ் அவுட் ஆகுது. உண்மைதானே? இப்போ சின்ன குழந்தையில வந்து ரைட் ஹேண்ட்ல சாப்பிடும், லெஃப்ட் ஹேண்ட்லேயே சாப்பிடும்.
கண்டிப்பாங்க.
அது மோஸ்ட்லி லெஃப்ட்ல தான் எடுத்து சாப்பிடும்.
ஆமா, ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அதை பண்ண மாட்டோம்.
இப்போ நம்ம சாப்பிடும் போது நம்ம சொல்லுவோம், அதை சாப்பிடாத பண்ணாத, நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம்.
ம்.
சொன்ன உடனே அதுக்கு அது கொஞ்ச நாள் சொல்றது பழக்கம் பழக்கம். ஏன்னா அடிப்பாங்க. அடிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம ரைட்ல சாப்பிடலாம்.
வேற.
ரீசன் ரெண்டு கையிலுமே சாப்பிடும்.
ஆமா.
உண்மையா தான். நீ உட்காந்து சாப்பாடு போட்டோம்னா கீழே உட்காந்து இந்த கையில எடுத்து சாப்பிடும், இந்த கையில எடுத்து சாப்பிடும். ஏன்னா அது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சாப்பிடுற உணவு சாப்பிட்றதுக்கு ரெண்டு கை எனக்கு வேலை செய்யுது. அதோட எந்த ஒரு குழந்தை பிறக்கும் போதும் அது எல்லாமே ஒரே மாதிரி தான் ஃபங்க்ஷன் பண்ணும். ஒண்ணு உயர்வாகவும் ஒண்ணு தாழ்வாகவும் அது ஃபங்க்ஷன் பண்ணவே பண்ணாது.
நிச்சயமா.
உண்மைதானே? அது என்ன சந்தேகம் தான்.
ஆமாங்க.
நீ ஒரு குழந்தைய பாருங்க, ஆரம்பத்துல எல்லா குழந்தை இதையும் எடுத்துக்கும் இதையும் எடுத்துக்கும், ரெண்டுத்தையும் ஈக்குவலைஸாவே அதோட ஒர்க் போயிட்டே இருக்கும். அந்த ஈக்குவலைஸ் இருக்கும் போது மட்டும்தான் இந்த உடல்ல ஃபங்க்ஷன் ரொம்ப ஈக்குவலைஸா போகும்.
அதனால குழந்தைங்க ரொம்ப ஆக்டிவேஷனா இருக்காங்க.
அந்த காரணமே தான். அது வளர வளர வளரதான் நம்ம வந்து இது இப்படி தப்பு, இது ரைட்டு, இது சரி சொல்லி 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 முக்கியமா நம்ம முதல்ல சொல்லி கொடுக்கணும்னா ரைட்ல சாப்பிடு, ரைட்ல எழுது, ரைட்ல பழக்கம் பட்டு நம்ம இதை தான் ரைட்டா.
எதுவா இருந்தாலும் ரைட்ல செய்யுங்க.
இப்ப ரைட்டு போது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப ரைட்டுன்றது எல்லாருக்கும் பெஸ்ட் ஆயிடுது. உண்மைதானே? ரைட்டுன்னு சொன்னோன்னே ஆமா ரைட்டு தான் சரி சரி, லெப்ட்ன்றது ராங்.
ம். ராங்ன்ற மாதிரி சீரியஸ்லி.
ஆமா இங்க பாருங்க, ரைட்டு லெப்ட்ன்றது இடது வலது தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த ரைட் அண்ட் ராங் எங்க வந்துச்சு எனக்கு தெரியல. எப்படின்னா இந்த கை ரைட், இந்த கை ராங்.
ஆமா, ஒரு கோவிலுக்கு போனா கூட ரைட்ல கொடுங்க,
ஆமா இதான் சார், இது இப்படி தொன்று தொட்டு வந்த உடனே இது இப்படி வந்த பழக்கம் ஒரு கட்டத்துக்கு மேல ரைட் ராங் ஆயிடுச்சு. இப்போ ரைட் உயர்வாகவும் லெப்ட் தாழ்வாகவும், இப்போ இது ராங் ரைட் ஆயிடுச்சு.
லெஃப்ட் ரொம்ப கீழே ஆயிடுச்சு.
இப்போ அது கெட்டதாகவும் இது நல்லதாகவும் ஆயிப்போச்சு.
ஆமா, உண்மைங்க.
உண்மைதான். இப்போ இது வந்ததுனால தான் நம்ம ஏதாவது ஒரு நம்ம பொருள் நம்ம வாங்கணும், காசு கீசு கொடுக்கணும்னா கூட ரைட் கையில கொடுப்பா, லெப்ட்ல கொடுக்காத, இது வந்து வாஸ்து இது சரி கிடையாது, லெப்ட்ல கொடுத்தீங்கன்னா எப்படி அது அப்படின்ற மாதிரி என்ன வந்துச்சு.
ம். உண்மை உண்மைங்க.
இதுல இன்னொரு விஷயம்னா, நம்ம சாப்பிட்றதுக்கு ரைட் யூஸ் பண்றோம், மலம் கழிக்கிறதுக்கு லெப்ட் கை யூஸ் பண்றோம். அது இதுல அந்த இடத்துலயே கொஞ்சம் குறைவா நம்மளுக்கு ஏற்பட்டு போச்சு.
ஆமா,
இப்படி நம்ம சொல்லி சொல்லி நம்ம வச்சு நம்ம உடம்புலயே நம்ம உறுப்புலயே நம்ம வந்து ஒண்ணு ஏற்றமா ஒண்ணு தாழ்வா வச்சுட்டோம். புரியுதா சொல்றது?
அது நமக்கே தெரியல.
அது ஏற்றத்தாழ்வா இருந்தா பரவாயில்ல, உயர்வு குறைவாகவும் உயர்வு கூடுதலாகவும் ஆயிப்போச்சு. ஒண்ணு உயர்வு கூடுதல் ஆயிடுச்சு, ஒண்ணு உயர்வு குறைவாயிப்போச்சு.
ஆமா, உண்மை.
இது நீங்க இன்னும் கூட எப்படி நம்ம டீப்பா சிந்திச்சு பார்க்கணும்னா, ஒண்ணு நல்லதாகவும் ஒண்ணு கெட்டதாகவும் ஆயிடுச்சு. உண்மைதானே?
உண்மைதாங்க.
ஒண்ணு உனக்கு பிடிச்சதாகவும் ஒண்ணு உனக்கு பிடிக்காதவும் ஆயிப்போச்சு.
நீங்களே பாருங்க, உடல்ன்றது நம்ம கிட்ட இருக்குது. இந்த உடல்ல ரெண்டுமே இடது வலது ரெண்டுமே வேணும். இப்ப எல்லாமே சேர்ந்து ரெண்டுமே சேர்ந்து ஒரே பொருளா ஊட்டி இருக்குது, தனித்தனியெல்லாம் இல்லைங்க.
ஆமா, எல்லாமே ஈக்குவேஷனா இருக்கு.
உண்மைதானே? நீங்களே ஒரு சிம்பிள் யோசனை தான். இந்த உடல்ல ஒன்னா இருக்குது, சரிங்களா? இப்ப நம்ம சாப்பிடும் போது நம்ம ரைட்டு கையில நம்ம சாப்பிட்டாலும் லெஃப்ட் கையில நம்ம கழுவினா கூட நமக்கு வாஷ் பண்ணா எல்லாமே போயிருப்போம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம சாப்பிடும் ரைட்ல சாப்பிடுவோம், லெஃப்ட்ல அப்பளத்தை சாப்பிடுவோம், இல்லை வளையது எல்லாமே சாப்பிட தான் போறோம்.
ஆமா, எல்லாமே பண்றோம்.
இதுல ஒண்ணும் எந்த வேரியேஷனும் இல்லை. ஆனா நம்ம பாருங்க, இந்த சின்னதுல இருந்து நம்ம சொல்லி சொல்லி பழக்கப்படுத்தணும். இதுவும் ஒரு பழக்க தோசை தான். இங்க பழக்க தோசை படு மோசம்ன்றது நம்ம எந்த அளவுல நம்ம அந்த பழக்கத்தினால நம்மளோட அறிவு வெளியே போறதுக்கான சூழ்நிலையை தடுத்து வச்சிருக்கிறோம்.
உண்மைங்க.
இது நம்ம யாருக்குமே புரியல. இது கேட்டா சரிதானே இந்தாங்க இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க இந்த மாதிரி தான் நம்ம எந்தெந்த விஷயம் நம்ம எல்லாத்தையும் சரி சரி நம்ம எடுத்துக்கிறதுனாலயே, ஏன்னா போல ஃபர்ஸ்ட் சொன்னாங்க அதே நான் எடுத்துக்கிறேன், அதே அப்படி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அதை மாத்திக்கணும்னு ட்ரை பண்ணணும்.
சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்துறோம்.
ஆமா, நம்ம இன்னைக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்ன மாற்றமா நம்மளுக்கு என்ன தெரியப்படுதோ, இன்னும் நமக்கு வெளிப்படுதோ அதை நம்ம பார்த்து நம்ம அதை நம்ம முன்மொழியில நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்ப இந்த உடல் இருக்குது, இந்த உடல்ல லெப்ட் ரைட்டு நம்ம சொல்ற அணைக்கப்பட்டு உடம்போடு ஒட்டி இருக்கிற ஒரு பொருள். இப்ப இந்த பொருள்ல எப்படி ஒண்ணு உயர்வோ ஒண்ணு தாழ்வாகும்? இந்த கையில கொடுக்குற காசை இந்த கையில கொடுத்தா என்ன குறை வந்துடும், என்ன ஆயிடும்?
நிச்சயமா இல்ல,
சும்மா நான் கேக்குறேன், ஒண்ணுமே ஆகாது.
ஒண்ணும் இல்லைங்க.
ஆனா இது எப்படி இது குறையாம இது நிறைய வாய்ப்பு சொல்லல, ஒண்ணு உயர்வா ஒண்ணு தாழ்வா ஆனதுனால நம்ம பழக்கப்பட்டதுனால தான்.
நம்ம பழக்கத்துல அதே மாதிரி பண்ணிட்டோம்.
நம்ம உணவு தான் சாப்பிடுவேன், அந்த தன்மை வச்சதுனால நான் இதுதான் எழுதுவேன், நான் இப்படிதான் படிப்பேன், இந்த சொல்லி போறதுங்களா?
ம்.
நம்ம நிறைய விஷயம் இருக்குது இதுல. நம்ம இது ஆனா இதுல ஒரே விஷயம் பாருங்க, இது எல்லாத்துக்குமே இப்ப நம்ம படிக்கிறத நம்ம நீங்களே பாருங்க, படிக்கிறத ரைட்டு பக்கம் தான் படிப்போம்.
ஆமா,
சொல்ல புரியுதுங்களா? நம்ம உணவு சாப்பிடுறோம் ரைட்ல தான் நம்ம உணவு சாப்பிடுவோம், சரிங்களா?
கண்டிப்பா.
நம்ம எது எடுத்தாலும் ஒருத்துக்கு தான் முக்கியத்துவத்தை அதிகமா கொடுப்போம், ஒன்னத்துக்கு குறைவா கொடுப்போம். இதுல இன்னொரு விஷயம் வந்து நம்ம ஒண்ணுக்கு அதிகமான தன்மை கொடுக்கும் போது ஒண்ணு குறைவா கொடுக்கும் போது ஆக்டிவேஷன் உடம்புலயே ஃபங்க்ஷன்லயே வேரியேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்ப அதை ஆய்வு பண்ணி தான் இப்ப வந்து மூளை ஆராய்ச்சி பண்ற டாக்டர் சொல்றாங்க, லெப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் சொல்றாங்க.
உண்மைங்க.
இப்ப சொல்லி என்ன பண்றாங்கன்னா லெப்ட்ல வந்து அதிகமான இயக்கம் குறைவாகும், ரைட்ல வந்து அதிகமா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆக மொத்தத்துல நியூக்ளியஸா இருக்கிறது ஒண்ணுதான் சரி. உனக்கு நியூக்ளியஸ் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா இப்ப அதுக்கு பேர் கேம்னு அர்த்தம், அதுக்கு பேர் தான் விளையாட்டு.
கண்டிப்பா.
இப்போ நீங்க ஒரு விளையாட்டை விளையாடுறீங்கன்னா விளையாட்டுல ஒண்ணு ஏற்றமா ஒண்ணு தாழ்வா இருக்கணும், ஒருத்த ஜெயிக்கணும் ஒருத்த தோக்கணும், இதுதானே உண்மையான ஒரு விஷயம்.
ஆமா,
இப்ப அந்த விஷயம் வந்து நீ வெளியே விளையாடும் போது தான் அந்த நிகழ்வு நடக்கும். வெளியே போய் நீ விளையாடுற அப்படின்னா அந்த நிகழ்வு நடக்கும் போது உங்களுக்கு சந்தோஷம் ஜாலி இருக்கும். ஆனா அந்த விஷயத்தை பாருங்க, உங்க உடம்போடு கொண்டு வந்துட்டீங்க. இப்ப இது உயர்வாகும், இது தாழ்வாயிடுச்சு. ஆக மொத்தம் இந்த உடம்பே நீங்க கேமா மாத்திக்கினீங்க. இந்த உடம்புலயே உடம்பே நீங்க கேம் ஆக்கிட்டீங்க.
என்னோட உடம்பு கூட நான் கேம்ல விளையாடுறேன்.
உடம்பு கூட விளையாடுறீங்க, உடம்பு கூட இதுதான் இப்ப என்ன பண்ணுப்பா, இல்ல பண்ணக்கூடாதுப்பா சொல்றீங்கல்ல, இதுல சாப்பிடாதப்பா, இதை சாப்பிடுப்பா, இதுல குடுக்காதப்பா, இதுல குடுப்பா, இதுல நீ ஒர்க் நல்லா பண்ற, இது இந்த வேரியேஷன் நீ பண்ண பண்ண என்ன நீ அந்த உடம்ப ரெண்டு கூறா பிரிச்சு அந்த ஒரு கூறுக்கு சரியான தன்மையும் நீயே கொடுக்குற, ஒரு கூறுக்கு சரியில்லைன்னு தன்மை நீயே கொடுக்குற.
ஆமாங்க. இதுல ஒர்க் ஹெவியாவும் இதுல ஒர்க் கம்மியா வரும்.
ஆனா இந்த ரெண்டு கூறுல ஒரு கூறு சரிஞ்சு போனா இந்த ஒரு கூறு மொத்தம் இருக்காதுன்னு உங்க யாருக்கும் தெரியுது.
மொத்தமே உண்மைங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு தன்மை கூட நம்மளுக்கு ஏன் புரியல, நம்ம ஏன் இதை பத்தி சிந்திக்கணும்? ஏன்னா அந்த உடல்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல்ல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் தாங்க முடியாது.
சீரியஸா.
அப்போ இந்த உடல்ல நம்மளே இந்த உடல்ல ஒண்ணு குறைவாவோ ஒண்ணு ஏற்றமாவோ ஒண்ணு உயர்வோ ஒண்ணு தாழ்வோ நம்ம பாக்குறோமே, சரியா?
கண்டிப்பா இல்லைங்க.
உண்மைதானே? நீங்க அப்படி பண்றதுல என்ன வரும்?
ஆமா,
ஒண்ணாவாது. இதுல ஒரு விஷயம் பாருங்க, இப்ப நீங்க ஒரு தாழ்வாகவும் ஒரு உயர்வா பார்க்கும்போது என்ன நடக்கும்னா இந்த உடல்ல ஃபங்க்ஷன்ஸ் குறையும்.
ஆற்றலோட தன்மை குறையும்.
ம்.
அப்படி குறையும் போது இந்த உடல்ல உபாதைகள் வர்றதுக்கு, உடல்ல நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கூடும். இது உண்மை.
உண்மை உண்மை.
ஏன்னா நீங்க ஒரே விஷயம் பாருங்க, நம்ம என்ன சொல்றோம், ஏன் வேலை செஞ்சா உடல் ஆரோக்கியமா இருக்கும் சொல்றோம்ல.
ம். ஆமா.
உடல் ஆரோக்கியமா ஒர்க் பண்ணுங்க, உடல் ஆரோக்கியமா இருக்கும் எல்லாமே. ஏன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ஒர்க்குக்கு என்ன சம்பந்தம்னா, எந்த ஒரு பொருள் அதிகமான ஒரு வேகத்துல இருக்குதோ அந்த வேகத்துல இருக்கும் அதுல இருந்து ஆற்றல் வெளிப்படும்.
ரைட்.
புரியுதுங்களா? அந்த ஆற்றல் எடுத்துக்கும். ரெண்டு விஷயத்தையுமே பண்ணும். ஏன்னா அது அந்த வேகமா சுத்துது, அது ஈக்குவல் பேலன்ஸ் பண்ணிட்டே இருக்கும்.
ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணும்.
அப்ப என்ன ஒரு பொருள் இயங்குதுன்னா அந்த இயக்கத்துக்கு ஒரு பொருள் உள்ள வந்து ஒரு ஆற்றலை வந்து உள்ள எடுத்துக்கிற சக்தி அதுக்கு இருக்குது, அது இயற்கையா கொடுக்கும் அது.
புஷ்அப் பண்ணிட்டே இருக்கு.
ஏன்னா நீ எந்த அளவுக்கு நீ முந்துதல் போடுறியோ அந்த முந்துதலுக்கு ஏற்ற சக்தி உன்னால எடுத்துக்க முடியும், அதுக்கான சக்தி வெளியே வரும். இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும் போது ஈக்குவலஸா ஒரு விஷயம் உள்ள வந்து அந்த உடல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வலிமையாகவும் இருக்கும்.
கண்டிப்பா.
நீங்களே பாருங்க, ஸ்போர்ட்ஸ் மேனு ரொம்ப இதுவெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா காரணம் அவங்க அதிகமா ஒர்க் அவுட்ல இருக்கும், ரன்னிங் போறது வருது.
ஆமா.
அதனால இந்த உடம்பு பாடி ரொம்ப ஃபிட்னஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நார்மலா இப்போ நம்ம கம்ப்யூட்டர்ல ஃபீல்டு ஒர்க் பண்ணலாம்னா அவங்கள அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அந்த ஒர்க்கோட லோடு கம்மினால உடம்போட ஃபிட்னஸும் ஆரோக்கியமும் குறைவு.
ரொம்ப ஒர்க் கம்மி.
இதுவே நம்ம அந்த கான்ஃபிடன்ஸ் இந்த மாதிரி ஜாகிங் இந்த மாதிரி ஃபீல்டுல இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபிட்டா இருக்கும். ஒரு ஜிம்ல இப்போ இந்த ஃபிட்டுக்கு என்ன காரணம், அவங்க அதிகமா உடலோடைய உழைப்பு கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க வந்து உடல் உழைப்பே அவங்களுக்கு வந்து துட்டு கொடுக்குற அளவுக்கு சூழல் இருக்குது, அதனால அதை செஞ்சுறாங்க. நம்மளுக்கு வந்து அறிவு சம்மந்தப்பட்டு அதை சம்மந்தப்பட்டு நம்ம கொஞ்சம் அறிவு சார்ந்து நம்ம போனோம் பண்ணோம், நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நெட்ல கம்ப்யூட்டர்ல வச்சோம் அந்த அளவுக்கு உடலுக்கு ஆரோக்கியமோ பெரிய மாற்றமோ இல்லை, அழகு வராது.
அன்னைக்கு பிரெயின் ஒர்க்ஸ் மட்டும் இருக்கும்.
ஏன்னா ஷேப் எதுவுமே இருக்காது.
ரைட்.
காரணம் உடம்புக்கு உணவு போறதும் வெளியேறுது. ஏன்னா எந்த அளவுக்கு உணவு போறதோ அந்த அளவுக்கு ஆற்றல் வெளியேறணும். அந்த ஆற்றலை நீ விரையப்படுத்தும் போது தான் உன் உடம்பு வந்து இயற்கையா நீ ஆற்றல் எடுக்கிற சக்தி அது அதிகமா இருக்கும்.
ரைட்.
அப்போ உடலோட ஆரோக்கியம் ரொம்ப செம்மையா இருக்கும். இப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிற இந்த உடல்ல நீங்க லெஃப்ட் சைடு எல்லாத்தையும் குறைவாகவும் ரைட் சைடு அதிகமாகவும் நீங்க கூட்டினே போனீங்கன்னா நீங்க அதிகமான லோடும் கூட்டுறீங்க, அந்த லோடு அதிகமா ரைட்டுக்கு கொடுத்து ரைட்டை சிறப்பாக்குறீங்க. இதுக்கு லெப்டுக்கு வேலையை கம்மியா கொடுத்து அதை குறைவாக்கி அதை ரீசனபா தரைக்குறைவாக்கிட்டோம் நம்ம.
லெஃப்ட்ல ஒண்ணுமே இல்ல. ஆமா. ஆமா, உண்மைங்க.
உண்மையிலே இப்ப நம்ம உடம்புல ஆமா லெப்ட்ன்றதே ஒரு ஒஸ்டி பொருள் அப்படின்ற மாதிரி ஒரு கனெக்டை கொண்டு வந்தீங்க.
லெஃப்ட்ங்கிறதே ஒரு ஒஸ்ட்ன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அதான் சொன்னேன், லெப்ட்ன்றத ஒரு விஷயத்தை நம்ம வந்து ராங் ஆக்கிட்டோம்.
ரைட். உண்மைங்க.
ரைட் ராங்னு ஒரு விஷயம் இது. லெப்ட் ரைட் லெப்ட் ரைட் என்ன தெரியுமா? ரைட்டு ராங் ரைட்டு ராங்.
ரைட். உண்மை.
நீங்க யோசனை பண்ணு, ரைட்டு ராங்னு ரைட்டு ராங் ரெண்டு ஊட்டத்துல இருக்குது. இதை ரைட்டு ராங்னு சொல்றது சரியா, ரெண்டுமே ரைட்டுன்னு சொல்றது சரியா?
ஆமா. ரைட் சொல்லதான் சரி.
யோசனை, ரைட்டுன்றது உனக்கு பிடிச்சிக்குது, ரைட்டு தான் உனக்கு தேவை, ரைட்டுன்னு இதை ஒத்துக்கிற, இதை ராங்குன்னு சொல்ற, எப்படி அது சொல்லு? இப்ப இப்படி சொல், இந்த யோசனை என்ன பண்ணும்? இதுதான் விளையாட்டு. உன்னை ராங்குன்னு சொல்ற, உன்னை ரைட்டுன்னு சொல்ற.
எனக்குள்ளே ஒரு பெரிய மிகப்பெரிய கேம் இது பண்றேன்.
உன் உடம்புக்குள்ளேயே நீ கேமை ப்ரொடியூஸ் பண்ற, நீ உடம்புக்குள்ளேயே அந்த கேமை நீ வளர்த்துக்கும் போது என்ன ஆகும்னா இந்த உடம்போட தன்மை தரம் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், அறிவும் பெருசா வராது. அப்போ உனக்கு உன்னால நன்மை பண்ணிக்க முடியுமானா பண்ணிக்க முடியாது.
உண்மைங்கய்யா.
நம்ம கேட்கறோம், ஏன் என்னால இது சரியா செய்ய முடியல, ஒரு நல்ல விஷயத்தை என்னால கேட்க முடியல, ஒரு நல்ல விஷயத்தை முன்பட்டு செய்ய முடியல. காரணம் என்ன? இந்த வேரியஸ் உடம்போட நீங்க வச்சுன்னு இருக்கிறீங்க. இந்த நீங்க எல்லாரும் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்.
நீங்க ஏற்றத்தாழ்வு இருக்குதுல்ல.
எல்லாரும் ஃபாலோ பண்றோம்ல.
இப்ப ஒண்ணுமே இல்ல, ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு பையனை எழுது போறேன், ஏ லெஃப்ட்ல எழுதுற ரைட்ல எழுது சொல்றீங்கல்ல, உனக்கு தேவை எழுத்து.
ஆமா ஆமா,
லெஃப்ட்ல எழுதுறா ரைட்ல எழுதுறா என்ன ஆயிட போகுது? சும்மா நான் சாப்பிட்டா வாயில சாப்பாடு போகணும், அது ரைட்ல சாப்பிட்டாரா லெஃப்ட்ல சாப்பிட்டா என்ன?
ஒண்ணும் இல்ல.
சும்மா சொல்றேன். ஏன்னா இது இங்க இந்த பழக்கம் வந்து என்னன்னா, நீங்க பழக்கப்பத்தி ஒரு ஒரு சரியான ஒரு எல்லாத்தையும் ஒரே ஈக்குவலைஸா பண்ணக்கூடிய இந்த தேகம் ஈக்குவலைஸ் தான் பண்ணணும். இந்த தேகத்தை வச்சு நீ எந்த அளவுக்கு ஈக்குவலைஸான விஷயத்துக்குள்ள நீ போறியோ அதுதான் வந்து ஒருமைக்குள்ள கொண்டு போகணும். நீ ஈக்குவலைஸே பண்ணாம எல்லாத்தையும் அன்பேலன்ஸே நீ பண்ண, நீ அன்பேலன்ஸ் பண்ணினே போனா இந்த உடலை வச்சு நீ அன்பேலன்ஸ்ல இருந்தனா அப்ப நீ வெளியே பாக்குற அன்பேலன்ஸை பார்க்க முடியும், ஈக்குவலைஸா பார்க்க முடியும்?
உண்மைங்கய்யா.
எப்படி ஒரே ஒரே நேர்கோட்டில் எப்படி உன்னால பார்க்க முடியும்?
எல்லாமே அன்பேலன்ஸ் தான் இருக்கணும்.
எல்லாத்தையும் எப்படி ஒருமை கூட வளர்த்துக்க முடியும்? எல்லாத்தையும் எப்படி உயிரை பார்க்க முடியும்? உண்மைதானே? அப்ப நீ இந்த உங்க உடம்பையே நீ பிரிச்சு பார்த்துட்டு இருக்கிற, உன் உடம்புலயே ஒண்ணு உயர்வா ஒண்ணு தாழ்வா வைக்கிற, உண்மைதானே?
உண்மைதாங்க. உண்மை.
உன்னை ரைட்டு உன்னை ராங்குன்னு சொல்ற, ரைட்டுன்னு சொன்ன நீ ராங்குன்னு சொல்ற, ரைட் ராங்குன்ற வார்த்தை உன் வாயில இருந்து வருது. அந்த ரைட்டு ராங்குன்ற உடல் உறுப்பு உடம்போடே இருக்குது. அப்ப அந்த ரைட்டு ராங்கு உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் ஒரு வாட்டி சந்தோஷமா ஒரு வாட்டி துன்பமா நீ அனுபவிச்சுதான் இருக்கணுமா?
கண்டிப்பாங்கய்யா. இந்த லெஃப்ட் ரைட் எது வரைக்கும் போகுது பாருங்க.
அதான் நடந்து இருக்குது. எது இதான் சொல்லுது, எது வரைக்கும் போகுது பாருங்க. இப்ப வருஷம் பாருங்க, லெப்ட் ரைட்ல சாப்பிடுறது ஒரு விஷயம். ரெண்டாவது நம்ம படிக்கிறோம் பாருங்க, படிக்கிறது மொத்தமே ரைட்ல இருந்தா படிக்கிறோம்.
ஆமா, ரைட்ல இருந்து ஸ்டார்ட் அப் பண்ணுவோம்.
ஏன் அது ரைட்ல இருந்து ஸ்டார்ட் அப் பண்ணணும்? சும்மா நான் கேட்கறேன், ரைட்ல இருந்து ஸ்டார்ட் அப் பண்ணு, லெப்ட்ல இருந்து ஸ்டார்ட் அப் பண்ணு, இன்னும் குறைஞ்சு போகுது. ஓ இப்படிதான் படி, இப்படிதான் படி. இப்ப ரெண்டு பக்கமும் படிக்கும் போது தானே என்ன இப்ப இருந்து பாருங்க, ரெண்டு பக்கம் படிக்கும் போது என்னன்னா, இப்படி இருந்து படிக்கும் போது ஒரு பக்கம் மூலையில அது ஆக்டிவேட் போகும்.
ஆக்சுவலா பிரெயின் ஆக்டிவேஷன் ஃபாஸ்டா.
ஆமா, நீ ரெண்டு இன்னொரு பக்கம் இருந்து படிக்கும் போது இன்னொரு பக்கம் மூலையில ஆக்டிவேஷன் அதிகமா, இப்ப ரெண்டுமே யூக்ளைஸ் போகும்.
கண்டிப்பாங்கய்யா.
இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதையும் ஈக்குவல், இது ஈக்குவல். இப்ப நீங்க பாருங்க, நம்ம உடம்புல கை கால் இருக்கு இல்லையா, நம்ம கை காலை இப்படி சேர்த்து வச்சீங்கன்னா தான் ஒன்னாகும்.
ம். ஆமா,
இந்த காலை சேர்த்து வச்சு, மத்த எப்படி சொல்லி ஒன்னாக்க முடியாது, மிஸ்மேட்ச் தான்.
மிஸ் மேட்ச் ஆகும்.
என்ன காரணம்னா, இங்க இருந்து இப்படி போகணும், திருப்பி நீ அதே போல இங்க இருந்தா இப்படி வரணும்.
ரைட்.
இப்ப ரெண்டுமே இப்படி ஒன்று கூடும் போது அந்த ஒருமை குணம் உருவாகும். இப்ப இந்த மூளை கூட அப்படிதான்.
உண்மைங்கய்யா.
நீ ஒரே ஈக்குவல் ஃபங்க்ஷன் பண்ணும்போது மட்டும்தான் அதனோட அறிவும் ஆற்றலும் கூடியிலே இருக்கும். இப்ப சொல்ல மூளையில வந்து அவர் அறிவாற்றல் கூடுதுங்க, அவருக்கு அறிவு அதிகமா இருக்கு. ஈக்குவலைஸா நீ எந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஒண்ணுன்னு பாப்ப, ஒருமை குணத்தை வளர்த்துப்ப, என் உடம்பு எந்த வேற்றுமை எனக்கு இல்லைன்னு நீ நினைப்ப. இப்ப நீ லெப்ட்ல சாப்பிடலாம், ரைட்ல சாப்பிடலாம், எப்படி வேணா சாப்பிடலாம். ஆனா உன்கிட்ட வேற்றுமை நீங்கணும்னா, இப்ப நான் வேற்றுமை நீங்கணுன்ற இப்ப அதனால என்ன பண்ணிட்டேன், நான் கிட்டத்தட்ட இப்ப நான் லெப்ட்ல சாப்பிட ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது.
கண்டிப்பா.
ரைட் ஹேண்ட் சாப்பிடுறதே கிடையாது.
உண்மை ஐயா.
ஏன் காரணம்? நான் கிட்டத்தட்ட நான்
நீங்க சொல்ல நிறைய பேர் அப்படிதான் பாக்குறோம்.
ஒரு 30 35 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு இதே சாப்பிட்டு வரேன். நான் ரைட்ல சாப்பிட்டு வந்தாலும் இப்போ நான் ஒரு ஒன்றரை ஒரு வருஷமா 2 வருஷமா பார்த்தீங்கன்னா மாத்திட்டேன். மாத்தி இப்ப லெப்ட்ல நான் சாப்பிடுறேன். இப்பதான் பழக்கமே பத்திருக்கிறேன்.
ம்.
ஒரு சாப்பிடுற உணவை நான் சாப்பிட முடியல லெப்ட் கையில.
ஏன்னா அத்தனை வருஷம் பழக்கம்,
ஆமா, இப்ப நாளைக்கு எனக்கு இந்த கையே இல்லை, நான் எப்படி சாப்பிடா? இல்ல தெரியாம நான் கேட்கறேன்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்ப 2 பொருள் என் கையில இருக்குது, 2 பொருளை வச்சு நான் ஒர்க் பண்ணிக்கணும், நான் அதை நான் சரியா யூஸ் பண்ணாதான் எனக்கு சரியான பயன் கிடைக்கும்.
கண்டிப்பா.
இப்ப சரியான பயனும் கிடைக்கும், எனக்கு வேலையில ரொம்ப சூப்பரா நான் வேலை செய்ய முடியும். 2 கையில என்னால ஆக்டிவேட் பண்ணும்போது பெரிய மாற்றம் வரும். நான் 2 கையில பேனா பிடிச்சி எழுதும் போது ஒரு பெரிய சீக்கிரமான வேலை நடக்கும். எனக்கு கொடுக்குற செல்வங்கள் அதிகமா கொடுப்பாங்க. உண்மைதானே? நான் வேலை நல்லா செய்ய போறேன் இல்லையா?
ஆமா, கண்டிப்பாங்க.
இப்ப 2 கையில நான் யூஸ் பண்ணும்போது என்ன, இப்ப அதோட தன்மை, அதோட குவாலிட்டி என்ன பண்ணும்? ரெண்டாவது 2 கையில எல்லாத்தையும் ரெண்டு ரைட்ல ரீட் பண்றதுக்கும் லெப்ட்ல ரீட் பண்றதுக்கும் ரெண்டுமே டீப்லெஸ்ஸா ரீட் பண்ணும்போது நம்மளுக்குள்ள எல்லா ஃபங்க்ஷனும் நேர்கோட்டுக்கு வரதுக்கான சூழல் உருவாகும்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி ப்ராக்டிஸே வாங்கய்யா.
நீங்க அதே போல நம்ம அதே போல பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் ரெண்டு கையுமே நீ ஒரே மாதிரி ஃபங்க்ஷன்களை கொண்டு வரும்போது அதுவும் என்ன பண்ணா நம்ம உடம்பு வந்து ஒரே மாதிரி ஆக்டிவேஷன் பண்ணும். அப்ப என்ன அந்த ஆக்டிவேஷன் ஒரே மாதிரி ஆகும்போது இந்த உடம்புல ஏற்ற தாழ்வு ஒண்ணு இல்லாம இருக்கும். இப்போ ஒண்ணு அதிகமா ஃபங்க்ஷன் மட்டும் ஒண்ணு கம்மியா பண்ணும்போது உள்ளுக்குள்ள ஆற்றலோட தன்மை குறையும். இப்ப நம்ம ஒண்ணுமே இல்லை, ரெண்டு பேர் ரெண்டு நபர் வேலைக்கு போறாங்கன்னா அந்த ரெண்டு நபர்ல ஒருத்தர் சூப்பரா நல்லா வேலை செய்யறாரு, ஒருத்தர் போய் ஓப்பி அடிக்கிறாரு, ஒருத்தர் வேலையே இல்லை அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்லுவோம், ஏய் இது வேஸ்ட் பா, இவன் சூப்பர் பா நம்ம சொல்லுவோமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
காரணம் என்ன, அவன் போய் நல்லா வேலை செஞ்சு நிறைய துட்டு சம்பாதிப்பான். இவரு போவாரு வேலை செய்ய ஓப்பி அடிப்பார். இப்போ ஓப்பி அடிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, அவருக்கு வேலை காசு கம்மியா கிடைக்கும்.
ஒண்ணும் பண்ண மாட்டோம்.
காசு கம்மியா யாருன்னா மதிப்புமா?
ம்.
யாரும் மதிக்க மாட்டோம். இப்ப அதே மாதிரிதான் ரைட்டுன்றதுக்கு நீங்க நல்ல உழைப்பு கொடுத்து அதை ஆரோக்கியமாக்குறீங்க. லெப்ட்ன்றது அந்த உழைப்பை நீங்க கொடுக்க மாட்டீங்க. கொடுக்காம பண்ணிட்டு அந்த லெப்ட்ன்ற ஒரு தரத்தை நீங்க குறைச்சி நீங்களே வச்சுக்கிறீங்க. ஆனா ரெண்டுமே சேர்ந்து உங்ககிட்ட இருக்குது. இப்ப வெளியே இருக்குது அது பர்சன், உள்ள இருக்கிறது உன் தேகம், தேகத்தை ரெண்டு ஒன்னா இருக்குது.
ரைட்.
ஒன்னா இருக்கிற ஒரு பொருளை ரெண்டு கூறா மாத்தி அந்த ஒரு கூறுக்கு நீயே வேலையை குறைச்சி கொடுத்துட்டு இந்த ஒரு பொருளுக்கு வேலையை அதிகமா கொடுத்துட்டு கேட்டா நீயே லெப்ட தாழ்வு, லெப்ட் உயர்ந்தது கிடையாது, அது நீங்க எதுவும் கொடுக்காதீங்க, அதுல எதுவும் நீங்க பண்ணாதீங்க நீங்க சொல்றீங்களே, எப்படி அது?
சீரியஸா நம்ம உடம்புல இருக்க விஷயத்தை நம்ம இது பண்றோம்.
சொல்றேன். இப்ப நீங்களே அதை பண்ணிட்டு நீங்களே சொன்னா உங்ககிட்ட இருக்கிற உடம்ப நீங்களே குறை கூறிட்டா, நீங்களே ஒண்ணு உயர்வா ஒண்ணு தாழ்வா நீங்க பாத்துட்டீங்கன்னா அப்புறம் எப்படி இதுக்குள்ள ஒரு பெரிய இன்னும் சொன்ன பெரிய ஆரோக்கியம் எப்படி வரும்? பெரிய ஆரோக்கியம் எப்படி வரும்?
கண்டிப்பாங்க.
எப்படி அந்த ஒருமை குணம் வரும்? இல்ல ஒரு விஷயம் இருக்குதான் சொல்றேன்ல, நீங்க ஈக்குவலைஸா நீங்க எல்லாத்தையும் பண்ணும் போது என்ன சொல்ல போறோம், பிரெயின்ன்றது ஒண்ணுதான், ரெண்டு கிடையாது. லெஃப்ட் ரைட்.
கண்டிப்பா.
காரணம் என்னன்னா உங்க ஈக்குவலைஸான ஒர்க்கை நீங்க மாத்தினதுனால அது உள்ள ஃபங்க்ஷன் மாறுது. ஃபங்க்ஷன் மாறும்போது அவன் செக் பண்ணி பார்க்கும்போது சொல்றான் ஃபங்க்ஷன் மாறுது, அப்போ லெஃப்ட் பிரெயின்ல ஆற்றல் குறைவாகும், இது வந்து அதிகமாக இருக்குது.
இது லெஃப்ட் பிரைன்
காரணம் என்ன, ஒரே விஷயம் தான். எப்படி ஒரு ரெண்டு பேர் நபர் வேலைக்கு போது ஒருத்தர் ஓட் பேசிட்டு வேலை இல்லாம வீட்டுல சுத்தி சுத்தி வராதா, ஒருத்தர் போய் வேலை சம்பாதிக்கிறது பெரிய மதிப்பு எல்லாம் கிடைக்கும், சம்பாதிக்கிறது மதிப்பு திட்டு தான் கிடைக்கும். இப்ப அதே மாதிரிதான் நீ ஃபங்க்ஷனை சரியா பண்ணாம இந்த உடலை வச்சுட்டு ஒன்னு உயர்வான ஃபங்க்ஷனுக்கு ஒன்னு தாழ்வான ஃபங்க்ஷன் நீ காட்டிட்டா என்ன ஆகும்?
அதே மாதிரிதான் இதாகும்.
அதே வேற்றுமை இது ஒண்ணு. இப்ப அந்த அதை எங்க எப்படி ஒருத்தர் திட்டமோ அதே போல நம்ம லெப்டுக்கு நீ வேலை கொடுக்கறத குறைச்சி லெப்டை வந்து நீ தாழ்வாக்கி நீயே அதை குறையாக்கிட்டு அந்த குறைன்ற உடலை வீட்டுல வச்சுருக்கிற, வேற எங்கேயுமே இல்லை. அப்ப அந்த மாதிரி உடலை நீயா மாற்றம் பண்ணிக்கின்னு உன்னை நீயே குறை சொல்லிக்கின்னு நீயே வாழ்ந்தனா உன் உடம்பு ஆரோக்கியமா இருக்குமா?
ஆமா. இல்லைங்க.
ரொம்ப நாள் நீடிச்சு வாழ முடியுமா?
இல்ல.
இல்ல பெரிய அறிவுக்குள்ள போக முடியாது. ஒருமை குணத்தை நீ உடம்புலயே இழந்துட்ட. நீ உடம்புல இருந்தா அறிவு வெளிப்படணும், உடம்புல இருந்தா அன்பு வெளிப்படணும்.
என் உடம்புலயே ஒருமை இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, எல்லாமே நீ உடம்புலயே உனக்கு அந்த வேற்றுமை நீங்க வச்சுருக்கிறீங்கன்னா இப்ப இந்த வேற்றுமை நீங்கன்னா என்ன பண்ணும்? நான் சார் சிறிய வயதுலயே எல்லாத்தையும் அந்த குழந்தைங்க ஃப்ரீயா விட்டாலே போதும், அது வேலையை அது கரெக்டா பார்க்கும்.
உண்மைங்க.
ஆமா, அது வேற ஒண்ணுமே கிடையாது.
ஏன்னா நான் பாத்திருக்கேன் குழந்தைங்க எல்லாமே சரியா அந்த விஷயமே பண்ணும்.
நீங்க ஃப்ரீயா விட்டாலே அந்த குழந்தை ரெண்டுத்தையுமே ஒரு மேக்ஸிமம் ஒரு 5-6 வயசு ஒரு ஆக்டிவேஷன் விட்டா ரெண்டு ஆக்ஷன் சரியா நடக்கும். சரியா? இப்ப அந்த ரெண்டு ஆக்ஷன் நடக்கும்போது இன்னொரு விஷயம் இருக்குது, அதோட அறிவு வளர்த்துக்கும் வாய்ப்பா இருக்கும், அந்த உடலோட ஆரோக்கியம் வளர்த்துக்கும் பெரிய வாய்ப்பா இருக்கும், அதுக்குள்ள ஒருமை குணம் வளர்த்துக்கும் பெரிய வாய்ப்பா இருக்கும். எல்லாத்தையும் ஒண்ணுன்னு பார்க்கறது கூட அது இயல்பாக வந்துடும், அதுக்கு இயல்பாக வந்துடும்.
ஏன்னா நம்ம எந்த வேரியேஷன்ஸும் கொடுக்கல,
ஆமா, இந்த உடம்புல முதல்ல வேரியேஷனை காட்டல. அப்ப உடம்புல எனக்கு வேரியேஷனை காட்டலன்னா என் மூளையில இந்த வேரியேஷன் இல்ல, மூளையில இந்த வேரியேஷன் நான் பாக்குற பார்வையில வேரியேஷன் வர்றது குறையும், சமமா தான் பார்க்க தோணும்.
எல்லாமே சமமான விஷயம்.
ஏன்னா உங்ககிட்ட வேற்றுமை இருந்து இப்ப உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதான் வெளிப்பட போகுது. உங்ககிட்ட வேற்றுமை இல்லை, என்கிட்ட ஒற்றுமை இருக்குதுன்னா வெளிப்படும் போது ஒற்றுமை மட்டும் தான் வெளிப்படும், வேற்றுமை உன்னை பார்க்கணுன்ற எண்ணம் வெளிப்படாது.
கண்டிப்பா.
சொல்றது புரியுதுங்களா? இப்ப நம்ம கூட சொல்றாங்க லெப்ட்ல வந்து ஹார்ட் இருக்குது, ரைட்ல வந்து ஹார்ட் இல்லை, அதனால ஃபங்க்ஷன் வந்து இப்படி பண்ணும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு.
நிச்சயமாங்க.
இங்க அதுதான் கிடையாது. இங்க ஒரே விஷயம் பாருங்க, இங்க எல்லா பொருளுமே ரெண்டு ரெண்டா இருக்குது, இருக்குதா? நம்ம உடம்புல பாருங்க, எல்லா பொருளும் ரெண்டு ரெண்டா இருக்குது.
ஆமா,
ஏன் ஹார்ட் மட்டும் ஒன்னா இருக்குது? சும்மா சொன்னீங்க ஹார்ட் ரெண்டா இருந்தா வேணாம்டா, இருக்கலாம், இருக்கக்கூடாதான் கிடையாது.
இருக்கலாம்.
அந்த இருக்கலாம் நம்ம சொல்றதை விட நம்ம இருக்கிற மாதிரி நம்ம செயலை செஞ்சா மட்டும் அது வரும். நீங்க யூக்ளியஸான, ஆமா யூக்ளியஸான நீங்க ஃபங்க்ஷனை கொடுத்தீங்க, இந்த உடலுக்கு அந்த தன்மையை நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த உடல் தன்னைத்தானே பரிமாற்றத்துக்குள்ள கொண்டு போகும்.
நம்ம மேபி அப்டேட் வெர்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆமா, அப்டேட் அந்த அப்டேட் வரும்போது ரெண்டு பக்கமும் ஆர்ட் உள்ள மாதிரி குழந்தைகளும் பிறக்கும். இன்னும் ஆரோக்கியம் கூடுதலாகவும் அதுக்கு இருக்கும்.
ஆமாங்க,
அதோட அந்த ரெண்டு பக்கம் ஆர்ட் இருக்கிறதுனால அவ்வளவு சீக்கிரத்துல நோய் வரது குறைவா இருக்கும். பிளஸ் அதோட அறிவு கூடி இந்த இடத்துல ஒருமை குணத்தை வளர்த்து இங்க எல்லாரும் அனைத்துமே நானா இருக்கின்ற உணர்வை தான் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அதுக்கு முதல்ல உடல் ஆரோக்கியம் தேவை. அந்த ஆரோக்கியம் தேவை, அதுக்குள்ள ஒருமை தேவை. என்ன சொல்றீங்க, இந்த ஒருமை குணத்துல நீங்க இருந்தீங்கன்னா, இப்ப சொல்லிப்பீங்க ஒருமையோட இப்ப இந்த ஒருமை உங்ககிட்ட வந்துச்சு உடம்புலன்னா, இந்த உடம்புல எந்த பொருளுக்கு இந்த எந்த ஆர்கான்ஸுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஒண்ணு ஒண்ணும் கனெக்ட் பண்ணும்.
ஒண்ணு ஒண்ணு
இது வந்து உண்மையிலே வந்து 100% ட்ரூ இது. ஏன்னா நீங்க இப்போ நம்ம நீங்களே பாருங்க, வெளியே நம்ம எவ்வளவு எப்படி இருந்தாலும் நம்ம வெளியே நம்ம எவ்வளவு அன்பை காட்டுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம இதுவா இருக்குமோ, அதை பொறுத்து நம்மளுக்கு கூட நண்பர்கள் இருந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற ஹெல்ப்ல இருந்து எல்லாமே அதிகமாகும்.
கண்டிப்பாங்க. ஆமா,
காரணம் என்ன? நமக்கு நம்ம காட்டின அந்த அன்பின் வெளிப்பாடு உண்மைதானே? நம்ம கிட்ட இந்த ஒருமை குணம் அதோட வெளிப்பாடு நம்மளுக்கு யார் எங்க இருந்து வந்து உதவி பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்ணி நம்மளை காக்க எல்லாரும் பாக்குறாங்கல்ல.
உண்மைதாங்க.
காரணம் என்ன செஞ்சா, நான் கருணையா இருந்தேன், நான் அன்பா இருந்தேன், ஒருமை குணத்துல இருந்தேன், எல்லாமே நானா பார்த்தோம், அதனால எல்லாரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்றாங்க, என்ன வந்து காக்குறாங்க, இந்த விஷயத்தை எல்லாரும் சொல்றாங்களா?
ஆமா,
அதே போல உன் உடம்புல இந்த வேற்றுமையை நீக்கிட்டு ஒற்றுமையில இருந்தா இந்த உடம்புல எந்த ஆர்கான்ஸுக்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ஒரு ஒரு ஆர்கான்ஸும் போய் அதை போய் காத்துரும். அது சொல்லும் முன்னாடியே, ஏன் இது இந்த ப்ராப்ளம் வர மாதிரி பாத்து, ஏன்னா உண்மை எல்லாம் ஒருமையில இருக்குது இல்ல. இப்போ எல்லாமே ஒருமையில இருந்தா ஒரு கிட்னி ஆர்ட்டுக்கு உதவி பண்ணுமா, ஒரு கிட்னி கல்லீரலுக்கு உதவி பண்ணுமா, ஒரு கிட்னி குடலுக்கு உதவி பண்ணுமா, ஒரு ரத்தத்துக்கு, எல்லாத்துக்குமே எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆயிட்டே போகும். நீ ஏன் சொல்றாங்க, ஒரு கூட்டோட இருக்கிறோம், அந்த கூட்டை பிரிச்சே வச்சிருக்கோம். எதால பிரிச்சு? எண்ணத்தால் பிரிச்சு வச்சிருக்கோம். நம்ம கூட்டோட இருக்கிறோம், புரியுதா? கூட்டோட இருக்கிறோம், பிரிச்சு வச்சிருக்கிறோம். எப்படி?
உண்மை.
எண்ணத்தால், உன் எண்ணத்தால் ரெண்டாவது.
இது என்னோட விஷயம், இது ஒரு விஷயம் சார்.
ஆமா, இது வந்து பழக்கப்பதிவு அதிகமாகி அதிகமாகி பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த தாய் தந்தைக்கு இருக்குது. தாய் தந்தைக்கு இருக்கிற பழக்கம் அதுக்கு இயல்பா இருக்கும். ரெண்டாவது இயல்பா இருக்குது, இவங்களை ஊட்டி விடுறாங்க. சொல்லும் போதே லெப்ட் ரைட் இப்படி சாப்பிடாத, அதை பண்ணாத, இதுல எழுதாத, இதுல பண்ண, நீ சொல்லி சொல்லியே உண்மையை பாருங்க, அந்த தேகத்துல அது உருவாகிறதே பெரிய சிரமம்.
ஆமா,
ஆனா அந்த தேகத்தை முழுமையா ஃபங்க்ஷன் பண்ணும் போது மட்டும்தான் அதோட அறிவும் ஆரோக்கியமும் அதிகமாகும். அப்பதான் திறமை என்னன்னு புரிஞ்சு இதோட தன்மை வெளிப்பட்டு ஒருமை குணம் வந்து இங்க மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றத்தை கருவிலே தடை பண்றீங்க நீங்க எல்லாரும், கருவிலே தடை பண்றோம்.
அது வந்து நம்ம விதைக்கிறோம்.
ஏன்னா உங்க தாய் தந்தைக்கு அந்த குணம் இருக்குது, அப்ப இயல்பா அந்த குணம் இருக்கும். ஆனா அந்த குணத்தை நீ மாத்தணும். அந்த குணத்தை நீ மாத்தி பழக்கப்படுத்திட்டேன்னா, ஏன்னா அந்த குணங்கள் அதுக்குள்ள கூட கூட மட்டும்தான் இந்த உடலுக்கு தன்னைத்தானே தன்மாற்றம் அடைகிற தன்மை அதிகம். ஆனா அதுக்கு அந்த தேவைன்னு நினைச்சாதான் நடக்கும். இப்ப நான் சரியான நான் ஃபங்க்ஷன் பண்றேன், எல்லாமே யூக்ளியஸா நான் ஆக்டிவேட் பண்றேன் போது என்னோட உடம்பு வந்து இன்னும் தேகம் வந்து ரொம்ப வலிமையாகும்.
உள்ளுக்குள்ள எந்த நோயும் வராத தன்மை அதுக்குள்ள உருப்படும். ஏன்னா நான் சொல்றேன், ஏன்னா ஒருமை வந்த உடனே அந்த நோய் வர தன்மை தடுத்து வைக்கும்.
உண்மை.
எதுக்கு எந்த பிரச்சனை உள்ள ஒரு ஒருத்தர் ஒருத்தர் கம்யூனிகேஷன் கொடுத்தா அதை சரி பண்ணுவாங்க ஈஸியா. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒத்து போனாதான் பிரச்சனை.
உண்மையா இந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் நான் கண்டிப்பா
இப்ப நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் உடம்புக்குள்ள முதல்ல வரணும். உடம்புக்குள்ள வரணும், அது உணர்வோட முதல்ல உங்க எண்ணத்துல இருந்து வெளிப்படணும். ஏய், என் உடம்பு என் பொருள், இதுல என்ன ஒண்ணு உயர்வா ஒண்ணு தாழ்வா நான் சொல்லுவேன், இதுல ஒண்ணு ஏற்றம் அது என்ன இறக்கம், அந்த எண்ணத்தை நீ தூக்கி ஓரம் போட்டுருவேன். அப்படின்ற எண்ணத்தை நம்ம மொத்தமா நம்ம பழைய பதிவு கழிச்சு தூக்கி ஓரம் போட்டுடணும். அந்த பதிவுக்கு ஓரம் போட்டு எல்லாமே ஒண்ணு தான். நான் லெஃப்ட் கையில தான் கொடுப்பேன், நான் லெஃப்ட் கையில சாப்பிடுவேன், நான் லெஃப்ட் ஹேண்டை யூஸ் பண்ணுவேன், நான் லெஃப்ட் பக்கமும் படிப்பேன், நான் ரைட்டு பக்கமும் படிப்பேன், சொன்னது புரியுதுங்களா? ரெண்டு பக்கமும் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு நீங்க ஒரு எண்ணத்தை கொண்டு வாங்க.
புரிஞ்சுங்க.
ஏதோ ஒரு நாள் என்னென்ன முடியுமோ அதை மாத்தின்னு ஆசைப்படும். கொஞ்ச நாள் ஆசைப்பட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா லெஃப்ட் பக்கமான ஒரு வேலை ஆமா அது ஈஸியா பழக்கமாயிடும்.
அது ஒரு பழக்கம் ஆன அப்புறம் அது கரெக்ட் ஆயிடும். ரைட்.
இப்ப இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை ஒரு அம்மா கிட்ட நான் சொல்லி அவங்க சொன்னா லெஃப்ட் பக்கம் காதே கேட்காம இருந்தியா, எனக்கு திடீர்னு தெரியல காது கேட்க ஆரம்பிச்சிச்சியா அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா சொன்னீங்க சொன்னீங்க.
இப்ப இது வந்து என்ன சொல்றேன், இது வந்து நம்ம ஆச்சரியமா பார்க்க கூடாது. இது இயல்பா நடக்கிற ஒரு விஷயம் தான். நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். நியூக்ளியஸ் ஃபங்க்ஷன் நீ பண்ணாதானே அது எல்லாத்துக்கும் தான் சொல்ல முடியும். ஒருத்தர் சரியா வேலை செய்யறவரை நீங்க தூற்றி பேசுறீங்க, சரியா வேலை செய்யறவரை தூற்றி பேசுறீங்க, நீங்க என்ன பேசுறீங்க? இப்ப நீங்க சரியா வேலை செய்யறாம ரைட்டுக்கு கொடுக்குறீங்க, லெப்ட்டுக்கு நீங்க கொடுக்கலன்னா, நீ கொடுக்காம உன்னே நீ தூற்றி பேசுனா என்ன அர்த்தம்?
ஆமா.
உங்க உடம்புல லெப்ட் பக்கம் வேலை செய்யலாம் பரவாயில்லையா?
ம்.
சொல்லு பார்க்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு பக்கம் ஈக்குவலஸா வேலையை கொடு, ரெண்டு பேரும் ஈக்குவலஸா சொல்லி கொடு, ரெண்டுத்தையும் ஒண்ணுன்னு நீ சொல்லு. அந்த அறிவை நீ கொண்டு வந்தனா இந்த உடல்ல எப்படி நோய் வரும்? சொல்ல போனா இந்த உடலோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா வராதுங்க, ஆரோக்கியமா இருக்கும்.
இப்ப இந்த உடல் வந்து ஒருமை குணம் ஏன் வராது? என்னால ஏன் சரியான விஷயத்தை ஏன் செய்ய முடியலன்னு கேள்வி கேக்குறீங்களா? முதல்ல உங்களை நீங்க மாத்திக்கினா தானே, உங்ககிட்ட அந்த வேற்றுமை நீக்கிக்கினா தானே நீங்க அந்த எல்லாத்தையும் சரியா நான் செய்ய முடியும். எனக்கு நன்மை என்னால பண்ணிக்க முடியல. முதல்ல உண்மையே நீ நன்மையே உங்களுக்கு தெரியலையே, ஒண்ணு நன்மை இல்ல ஒண்ணு நன்மைன்னு சொல்றீங்களே, உண்மைதானே? ஒண்ணு உயர்வாகவும் ஒண்ணு தாழ்வாகவும் நீங்க பாக்குறீங்க. இந்த நீங்க பார்க்கும் போது என்ன ஆகும்? இந்த வேற்றுமை இருந்தா, இந்த வேற்றுமை வரும்போதே இந்த உடலோட தகுதி குறைஞ்சு போச்சு, உங்களோட அறிவோட தன்மை வேரியேஷன் ஆயிடுச்சு. இது அப்படியே வெளிப்படும் போது அப்படியே ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் மாறுது.
உண்மைங்க.
உண்மைதானே? இதுவே நீங்க இப்ப வாழும் போதே சின்னதுல இருக்கும் போதே அந்த குழந்தைகளை பெற்ற தாய் தந்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா, இப்படி பண்ணக்கூடாது, எல்லாம் ஒண்ணுதான், இது கை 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 காலு கண்ணு எல்லாமே இந்த பயன்பட முழுமையா நீ பயன்படுத்தினா மட்டும்தான், முழுமையா நீ பயன்படுத்தினா மட்டும்தான் உன்னோட அறிவு என்ன, உன் அனுபவம் என்ன, நீ யாரு, இந்த தேகத்துல நீ யாருக்குன்ற கேள்விக்கான பதில் உனக்கு கிடைக்கும்பா.
எல்லாம் சமமான ஒரு விஷயம் இருக்கும்.
நீ அதை விட்டுட்டு நீ வந்து லெப்ட் கை ரைட்டு கை இதுவே இது வந்து ஏற்ற தாழ்வு நீ பார்க்க ஆரம்பிச்சுட்ட அப்படின்னா அந்த ஏற்றத்தாழ்வு வந்துச்சுன்னா உன் உடம்போட தகுதி உனக்கு தெரியாத போயிடும்பா. உண்மைதானே? உன் தகுதி தெரியாத போயிடும். உன் தகுதி தெரியாம போச்சுன்னா நீ வெளி தோற்றத்துல வெளி உலகத்துல என்ன நடக்குது அதை பத்தி பேசி அதை பத்தி தான் வாழ்க்கை போவான்.
உண்மைதான்
உன்னை பத்தி உன்னால சிந்திக்க முடியாத போயிடும். ஏன்னா உன்கிட்ட வேற்றுமை வச்சுட்டேன், வேற்றுமை வச்சோடனே ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை இங்க உனக்கு வேலை இல்லை, நீ வெளியே தான் பார்த்தாகணும்.
ஐயா. சொன்ன மாதிரி இது ஏன் இந்த வேற்றுமை இருக்குன்னு நம்ம யாருமே சிந்திக்கிறது இல்ல.
நான் சொல்றேன், இப்ப அப்ப நீ வெளியே தான், நீ போய் வெளியே தான் உன்னோட பார்வை இங்க என்ன பண்றான் அவனை அதுதான் சரியா அப்படின்னு போயிடும். உன்னை பத்தி நீ சிந்திக்க மாட்டேன். முதல்ல உன்னை பத்தி உன் உடலை பத்தி உனக்குள்ள இருக்கிற வேற்றுமை நீ கலைஞ்சிட்டேன்னா ஒற்றுமை வந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியம் கூடிடும். ஆரோக்கியம் கூடும் போது உன்னோட அறிவு வெளிப்படும். அறிவு வெளிப்படும், ஒருமை குணம் வரும். ஒருமை குணம் வந்து ஆட்டோமேட்டிக்கா உன்ட்ட அன்பா இருக்கணும்ன்ற எண்ணம் வரும்.
உண்மைங்க.
இது இயல்பா நடக்கும். அந்த அன்பா இருக்கணும்ன்ற எண்ணம் ஒண்ணு, நீ யாரு, நீ எதுக்கு இங்க வந்திருக்கிற, இங்க நடக்கிற நிகழ்வு என்ன, அனைத்து விதமான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அந்த பதில் கிடைச்சு இங்க எல்லா உயிரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும், அது நடக்கணும்ன்ற ஒரு சொல்ல இங்க மனித தேகத்தை ஒரு ஒரு ஆண்மனையில சொல்ல முடியும். அதுக்கு வேற்றுமையை நம்ம உடம்புல முதல்ல நம்ம நீக்கணும்.
சொன்னது புரியுதுங்களா? அப்ப நீக்கணும்னா நம்ம எதையுமே வேரியேஷன் நம்ம சொல்லவே கூடாது.
உண்மைங்க.
நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி ஃபங்க்ஷன் பண்ண ஆசைப்படணும். அந்த ஒரே மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணீங்கன்னா, நான் சொல்ல பாருங்க, நம்ம ஹார்ட் நோய் வருது, சரியா, ஹார்ட் அட்டாக் தான் சொல்றேன், இதுதான் சொல்றேன். உன் ஃபங்க்ஷன் வேரியேஷன் குறையுது, அதனால ஒரு பக்கம் உயர்வாகவும் ஒரு பக்கம் தாழ்வாகவும் இருக்குது. அந்த தாழ்வு ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால ஒரு பக்கம் நோய் வந்து எதானாலும் ஒரு பக்கம் இருக்கிற பொருள் அதை யூஸ் பண்ண முடியல உடம்புக்குள்ள. ஏன்னா உடம்பு எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்குது. நீங்களே பாத்தீங்களா, ஹார்ட் மட்டும் ஒன்னா இருக்குது.
சொன்ன மாதிரி ஆப்ட் மட்டும்
சொல்ல புரியுதுங்களா? இது இப்பத்தி பழக்கம் இல்லை, இது பழைய பழக்கம். இது ஆட்டு கூட ரெண்டு ஆட்டு உள்ள பர்சன் எல்லாம் இருக்கிறாங்க, சரிங்களா?
ஆமா, பாத்துருக்கேன்.
அதெல்லாம் கூட நம்ம பாத்துருவோம். அப்ப அந்த ரெண்டு அவங்க கூட ரெண்டு ஆட்டு வந்துச்சு. ஒரே விஷயம் இல்ல, மேபி அவங்க பிறக்கிறப்ப அந்த ஒருமையில இருந்திருக்கலாம், அந்த அன்புல இருந்திருக்கலாம். அது பிறக்கும் போது ரெண்டு பக்கமும் ஆட்டோட இயற்கை கொடுத்துருக்கலாம். ஏன்னா இங்க பரிமாண வளர்ச்சின்றது இயற்கையா நடக்கும். ஆனா அது வரணும்ன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கணும். அந்த அளவுக்கு நீ செயலை செய்யணும். எல்லா பக்கமும் ஈக்குவலைஸான நீ தன்மையில நீ போகணும்னா, ஆமா யூக்குலைஸ் தான் மெயின்.
ஈக்குவலைஸ்னு விஷயம் பார்க்கணும்.
நீ ஈக்குவலைஸ் பண்ணும் போது மட்டும் தான் நடுநிலை கிடைக்கும். அந்த நடுநிலை கிடைக்கும் போது மட்டும்தான் உன் ஆரோக்கியம், உன் உடல் என்ன, உன் அறிவு என்ன, நீ யாரு, இங்க நடக்கிற நிகழ்வு என்ன, அனைத்தையும் பத்தி உன்னால புரிஞ்சுக்க முடியும். நீ யூக்குலைஸ் மிஸ் பண்ணிட்டேன்னா அது வேற பக்கம் ஜாரம் தான் கொண்டு போகும்.
நான் இதுக்குள்ளே ஏற்ற இறக்கத்துக்குள்ளே மட்டுமே சுத்திட்டு இருப்பேன்.
ஆமா, ஏன் left right wrong right wrong right போய் நிக்கிறீங்க.
இதுலயே போயிட்டே இருப்போம்.
நீ ராங் ரைட் போனா என்ன ஆகும்? ஒன்னு ராங் ஒரு ரைட், ஒன்னு ராங் இந்த ரைட் யூக்லைஸ் கொண்டு வாங்க.
ஒண்ணும் பண்ண சமமான விஷயம் வரும்போது தான் நான் அந்த பாயிண்ட பிடிப்பேன் இல்லைங்க.
நீ யூக்லைஸ் கொண்டு வந்தா தான் நீ பாயிண்ட் உள்ள போக முடியும். அதுக்கு பேர் தான் நடுநிலை. நீ நடுவான ஒரு பாயிண்ட் உள்ள போக முடியும். இப்ப கூட பாருங்க, இப்ப சுவாச காத்து லெப்ட்ல போகுது, ரைட்ல வருதா?
உண்மை. ஆமா
இப்படி வரணும்னு அவசியமே கிடையாது. தெரியுமா? நான் உண்மையிலே சொல்றேன், இது இப்படிதான் ஃபங்க்ஷன் நம்ம சொல்றோம் இல்லையா? இப்படி இருக்கக்கூடாது, இப்படி கிடையாதுன்றதை நான் சொல்றேன். இது எப்படி சொல்றேன்? இது ஆரம்பம் எதுவும் தெரியாது. உங்களை பத்தி இப்ப மிஞ்சி போனா ஒரு 1000 வருஷம் அப்படிதான் உங்களால சொல்ல முடியும்.
ஆமா, கண்டிப்பா.
பழக்கப்பதிவுன்னு ஒண்ணு இருக்குது. அந்த பழக்கத்தின் வெளிப்பாடாதான் நீ லெப்ட் ரைட்ல கூட மூச்சு சுவாசம் பண்ற. நீ ரெண்டு பக்கமும் உன் சுவாசம் ஒரே டைம் போய் ஒரே டைம் வரலாம். அதுக்கு பேர் சுழுமுனை. அந்த டைம் வந்துச்சுன்னா அந்த உடல் ஆரோக்கியம் ரொம்ப கூட. காரணம் என்னன்னா ஃபங்க்ஷன் யூக்ளியஸா நடக்குது.
உண்மைங்க.
ஒரே விஷயம் தான். அந்த அந்த தன்மையில வரும்போது ஏன் உடல் ஆரோக்கியமா இருக்குது? அடுத்தவங்களை பத்தி நிறைய விஷயம் லைவ்ல புரிஞ்சுக்க முடியும். உன்னோட அறிவு கொஞ்சம் அதீதமாயிடும். உன்னை யாருன்னா பார்த்தா ஒரு மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. காரணம்னா சுவாசம் ஒரே மாதிரி போகும். அப்ப அது பேர் சுழுமுனைன்னு சொல்லுவாங்க. அந்த சுழுமுனையில இருக்கும்போது மொத்த நம்ம உடம்பு நம்ம சுத்தி இருக்கிற ஆற்றலாம் நம்ம வந்து ஈஸியா ஃபங்க்ஷன் பண்ணும். அது ஒரே விஷயம். அதுக்கு ஏன் அந்த நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நீ யூக்ளியஸ்ல இருக்கிற, வேற ஒண்ணுமே கிடையாது.
நான் எந்த ஒரு ஏற்ற இது இல்லாம ஈக்குவலைஸா இருக்கேன்.
ஏற்றல் வந்து யூக்ளியஸ் ஆகிற யூக்ளியஸ் நடுநிலை. அந்த நடுநிலை நோக்கி எல்லா பொருளும் வரணும்னு ஆசைப்படும்.
உண்மைங்க.
வேற ஒண்ணும் இல்லை. இப்ப அந்த ஆசை நிமித்தமா தான் உனக்குள்ள அன்னைக்கு ஆற்றல் கூடும். அதான் சுழுமுனை இருக்கும்போது கொஞ்சம் ஆற்றலா இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. யோகத்துல இருக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமா, ரொம்ப இதுவா இருக்கும்.
இப்ப இதுவே நம்ம சொல்ற இந்த வேரியேஷன் நீங்க கரெக்டா பண்ணிட்டு இந்த ஏற்றத்தாழ நீக்கினீங்கன்னா இயற்கையாக உனக்கு எப்பவுமே சுழுமுனை நாடி போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரெண்டு பக்கமும் சுவாசம் ஈக்குவலா போகும். அப்ப அந்த ஈக்குவலைஸ் நடக்கும்போது நீங்களே பாருங்க, உடலோட ஆர்கான்ஸ் எக்ஸ்ட்ரா வளரும். உடல்ல எந்த நோய் வந்தாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ட் ஆகி தடுக்கப்படும். உன்னோட எப்பவுமே இந்த சுவாசம் வந்து சுழுமுனையிலே இருக்கும். சுழுமுனையில இருக்கும் போது, ஆமா, சுழுமுனையில இருக்கும்போது சூடு குளிர்ச்சி இது ரெண்டுமே பேலன்ஸ்லயே இருக்கும்.
சமமான சுச்சுவேஷன் இருக்கும்.
இப்ப நீங்களே பாருங்க, ஒரு பக்கம் சூடா ஒரு பக்கம் போகும்போது ரைட்ல போகும்போது ஹீட் இருக்கும். அந்த ஹீட் இருக்கும்போது நீ லெப்ட்ல மாறும்போது ஹீட் கொஞ்சம் குறையும்.
ஆமா,
ஆனா எப்பவுமே ஈக்குவலைஸ் என்ன ஆகும்? நோய் வரதுக்கான வேலையே கிடையாது.
ரெண்டுமே சமமான விஷயம்.
சொல்லி புரியுதுங்களா? நோய் வரதுக்கான வேலை கிடையாது. நடுநிலையான தன்மையில நீ நிக்கிற, உன்னோட அறிவு ஈஸியா விளக்கப்பட்டுரும். உன்னோட அறிவு வந்து ஈஸியா விரிவடைய ஆரம்பிச்சிடும். உன் உணர்வு தன்மை நுட்பமாயிடும். உனக்குள்ள அன்பு பெருகிடும். நீ யாருன்ற அறிவு உனக்கு தானா வந்துடும். நீ எப்பவுமே எப்பவுமே சுழுமில்ல உன என்ன ஆகும்? இது நடந்தே ஆகணும்.
பேலன்ஸா இருந்தா ஆகணும். ஸோ எனக்கான ஒரு பாயிண்ட் வந்துடும்.
பேலன்ஸ் தானே கட்டாயம். இது ஈஸியா நடக்கும். இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்ன? நம்ம பிறப்புல இருக்கும் போதே அந்த குழந்தைங்க பிறக்கும் போது அதோட ஆக்டிவேஷனை நம்ம யூட்லெஸ்ஸா பண்றதுக்கான பழக்கத்தை நம்ம பழக்கப்படுத்தி வைக்கணும். லெப்ட்ல இருந்து ரீட் பண்ணு, ரைட்ல இருந்து ரீட் பண்ணு, லெப்ட்லயே வேலை செய், ரைட்லயே வேலை செய், லெப்ட்லயே சாப்பிடு, ரைட்லயே சாப்பிடு. எதையுமே ஏற்றத்தாழ்வா பார்க்காத. ரெண்டுமே கை, ரெண்டுமே சேர்ந்து உடலோட இருக்குது. அப்ப உடல்ல ஒருமை குணம் இருக்கும் போது தான் நம்ம உடல்ல நோய் வருது தடுக்கப்படும்.
உண்மை.
சரிங்களா? நம்ம சுவாசங்கள் யூக்ளியஸா போகப்படும், நம்மளுக்குள்ள அறிவு மேம்படும், நம்மளுக்குள்ள ஒருமை குணம் அதிகமாகும். அந்த ஒருமை குணம் வந்தா தான் நம்ம இங்க வந்து விடிவு, நம்ம யாரு இன்னத்துக்கு நம்ம வந்துக்கிறோன்றது புரிதல் வந்து இங்க அனைத்துமா நம்ம தான் இருக்கிறோன்ற ஒரு பேரறிவு நம்மளுக்கு புறப்படும். அது புறப்பட்டா இந்த வழியெல்லாம் நீங்கி எல்லாரும் நித்தியமான இன்பத்துல போடுற எண்ணம் நம்மளுக்குள்ள தோணும். அது தோணும் போது உங்களுக்கே தெரியும் இந்த ஏக்கம் நிக்கணும், இன்னும் எல்லாரும் நித்தியமான இன்பத்துல போகணுன்ற ஒரு பெரிய அறிவை புறப்படும். அப்போ நம்ம யூக்ளியஸா நம்ம உடம்ப ஃபங்க்ஷனா நம்ம யூட்டிலைசேஷன் பண்ணும் போது எதுவுமே ஏற்றத்தாழ்வு நம்மளுக்குள்ள ஆணித்தனமா நினைக்கும் போது மட்டும் அந்த மாற்றங்கள் வெளிப்படும். அதுக்கு நீங்க அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஒருமையா இருக்கணும். பிற உயிரும் நானும் ஒண்ணுன்ற தன்மை உங்களுக்குள்ள வரணும். பிறர் வழியா உன் வழியா சிந்திக்கும் போது இந்த அறிவெல்லாம் ஏற்பட்டது விளைவா தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கேன். இதை யாரு பாக்குறீங்களோ எல்லாரும் நான் சொல்ற மாதிரி கொஞ்சம் முயற்சியும் பயிற்சியும் பண்ணுங்க. எது ஒண்ணுமே ஆரம்பம் கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் காலங்கள் போகும்போது இதுவே சரியான மாற்றத்தை கட்டாயம் கொடுக்கும். ஏன்னா எல்லாமே ஆரம்பிக்கும் போது சிரமம் தான். கொஞ்சம் காலங்கள் போகும்போது தான் அதோட வலிமையும் அதோட ஆற்றலும் அதோட அறிவும் அதோட அனுபவமும் வெளிப்படும் போது இது சூப்பராக இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம இப்ப முயற்சி எடுத்தா மட்டும்தான் இது ரொம்ப சாத்தியப்படும்.
உண்மை.
நம்ம எல்லாரும் அன்பும் கருணை தயவும் இருக்கணும்னு உங்களால வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க. மிக்க நன்றி.